மிக குறைவான விலை தாங்க, வெறும் 5,85,000 ரூபாய். வண்டி வந்து குவாலிட்டிக்கு நம்பர் 1 நம்ம தாங்க. வண்டி பக்கா கண்டிஷன் A to Z. இந்த BS4 வண்டி 2019 கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாமல் நீங்கள் முன்பணமே போட தேவையில்லைங்க, ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னரில் மின்ட் கண்டிஷன் வண்டி. நீங்கள் ஒரு பிராண்ட் நியூ வண்டி எப்படி இருக்குமோ அதே வண்டி தாங்க இதுவும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. சிங்கிள் ஓனரு, லைட் யூசேஜ், குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியும் வந்து குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இந்த வண்டிக்கு வெறும் 20,000 ரூபா எடுத்துருவாங்க முன் பணம். உங்களுக்கு மீதியை லோன் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதனால் நம்மக்கிட்ட ஒரு பிராண்ட் நியூ வண்டி இருக்குது, வந்து வந்து பார்த்து இந்த அதிர்ஷ்டமான வண்டியை நீங்கள் ஓட்டி எடுத்துகிட்டு போங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்த் படா தோஸ்து i3 Plus. இது வந்து லைஃப் டேக்ஸ் வண்டிங்க, i3 Plus. ரெண்டாவது வந்து டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 715, பெரிய சைஸ் டயரு. 407க்கு ஈக்குவலான ஒரு லேலாண்ட் தோஸ்தில் இது ஒரு வண்டி பக்காவாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னர். வர மழை காலத்துக்கு வந்து இந்த வண்டி வந்து ரொம்ப சிறந்த முறையில் உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு கண்டெய்னர் சைஸ் பார்த்தீங்கன்னா 10 அடி இருக்குது, ஓகேங்களா? 6.5 அடி ஹைட் இருக்குது. ஒரு நல்ல வண்டி ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னரில் பார்க்கணுன்னா இந்த படா தோஸ்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். படா தோஸ்து i3 Plus 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனரு, ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னரில் மின்ட் கண்டிஷன் வண்டி. நீங்கள் ஒரு பிராண்ட் நியூ வண்டி எப்படி இருக்குமோ அதே வண்டி தாங்க இதுவும். இதுக்கும் 2 வருஷம் FC வந்துடும், 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும், ஒரே ஓனரு, பேப்பர் ஃபுல் கரண்ட்டில் கொடுத்துட்றோம். சிங்கிள் ஓனரில் லோ கிலோமீட்டர் தாங்க வண்டியே ஓடி இருக்குது. ஒரு தரமான வண்டி, ஒரு ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னர் வாங்கணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாங்க. உங்களுக்கு ஒரு தரமான வண்டி படா தோஸ்தில் i3 ப்ளஸில் கொடுக்குறோம். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Single owner, light usage, own பர்பஸ்க்கு மட்டும்தான் இந்த வண்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. கம்பெனி வண்டிங்க இது. இந்த வண்டிக்கான ஃபினான்ஸும் அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். உங்களோட சிபில் ஸ்கோரை செக் பண்ணிவிட்டு எவ்வளோ எலிஜிபிள் இருக்கோ, மேக்ஸிமம் எவ்வளோ வருதோ உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இதற்கு முன் பணமாக வெறும் ஒரு 50,000 ரூபா எடுத்துகிட்டு வாங்க, மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அசோக் லேலண்ட் தோஸ்த் LS strong 2019 மாடலுங்க. இந்த வண்டி 4 bolt, Ashok Leyland Dost, full closed container. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். வண்டி வந்து செம good condition and full quality கண்டிஷனில் இருக்குது, பக்காவாக இருக்குது. ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னரு, பக்கா சீல்டு, பிராண்ட் நியூவில் இருக்கும் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா மிக குறைவான விலை தாங்க, வெறும் 5,85,000 ரூபாய். லோனும் வேணும்னா ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு எலிஜிபிள் இருக்குது. நம்மக்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி வந்து குவாலிட்டிக்கு நம்பர் 1 நம்ம தாங்க. வண்டி பக்கா கண்டிஷன், A to Z, oil சர்வீஸ்லேருந்து Greece பேக்கிங்லேருந்து எல்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் ஒரு தொழில் தெரியும், ஒரு டிரைவிங் தெரியும், ஆனால் என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா உங்களோட சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், முன் பணமே தேவையில்லை.
இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அதனால் ஒரு பெஸ்ட்டு வண்டி 2019 BS4 மாடலில் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வண்டியோட கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், பிராண்ட் நியூ புது கண்டெய்னரு. 2019 மாடலுக்கு இந்த மாதிரி ஒரு தெளிவான கண்டெய்னர் இருக்காது. நம்ம கிட்ட தான் இந்த மாதிரி இருக்குது. விலையும் கம்மிங்க, வெறும் 5,85,000 ரூபாய்க்கு இந்த BS4 வண்டி 2019 கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாமல் நீங்கள் முன்பணமே போட தேவையில்லைங்க, ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். வண்டி வந்து அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. Full closed container. ஒரு இந்த இப்போ வர்றது மழை காலன்றதால இந்த வண்டிக்கு தான் ஃபுல் வாண்டட்ல இருக்கும். பட்ஜெட்டும் பட்ஜெட் ஃப்ரீ. 5,85,000 ரூபாய்க்கு ஒரு வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்தில் கிடைக்குதுன்னா அது இந்த ஒரு வண்டியாக தான் இருக்கும். அதனால் வாங்க, நல்ல வண்டி ஓட்டி பாருங்கள். நம்ம பெஸ்ட்டாக பண்ணி வண்டி உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்து LS strong 4 bolt வண்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023. ஷோரூம் கண்டிஷன், புது வண்டி எடுத்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணாத வண்டிங்க, கம்பெனி வண்டி, யூஸ் பண்ணாத வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனரு, நாலுமே பிராண்ட் நியூ டயருங்க. பாருங்கள், இப்போ தான் போட்டு நிற்கிது. நாலுமே பிராண்ட் நியூ தொட்டி. ஓகேங்களா? ஒரு சிறந்த வண்டி, ஒரு பக்கா வண்டி வேணும்னு நினச்சிக்கிறவங்க வந்து இந்த வண்டியை வந்து பாருங்கள். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும் இந்த வண்டி. குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. குவாலிட்டி இல்லைன்னா நம்மக்கிட்ட காம்ப்ரமைஸே, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும் குவாலிட்டி. வண்டி எல்லாமே நீங்களே பாருங்கள், வீடியோலையும் பாருங்கள், நேர்லேயே வந்து பாருங்கள். புது பாடி கட்டி இருக்குது. 2023 மாடலு, சிங்கிள் ஓனர், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, பக்கா பிராண்ட் நியூ கண்டிஷனுங்க. இந்த வண்டி எடுக்க போகிறவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. இந்த வண்டி அவ்வளோ ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி நாலுமே பிராண்ட் நியூ டயரு, புதுசாக இருக்குங்க. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாங்க 3 வருஷத்துக்கு. வண்டி எந்த விதமான ஃபால்ட்டும் இருக்காது. ஒரு நல்ல வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். இந்த வண்டி எடுக்கிறவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டிங்க, ஓடாத வண்டிங்க இது. புதுசாக பிராண்ட் நியூ அப்படியே இருக்கும். 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸோட 2023 மாடலு, அசோக் லேலண்ட் தோஸ்து, எல்லாம் ஸ்ட்ராங், 4 போல்டு வண்டிங்க. இந்த வண்டிக்கு வெறும் 20,000 ரூபா எடுத்துருவாங்க முன் பணம். உங்களுக்கு மீதி லோன் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சிறந்த முறையில் ஒரு வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிற GG Transport வாங்க, நம்மக்கிட்ட வந்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டி is first, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. அதனால் 100% குவாலிட்டி கேரண்டி, நல்லா பக்காவாக இருக்குங்க இந்த வண்டி. எடுக்கிறவங்க ஒரு அதிர்ஷ்டசாலி தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. நம்மக்கிட்ட எல்லா வண்டியும் அது மாதிரி தான் இருக்கும். செலக்டடாக தான் எடுப்போம். லேட்டஸ்ட் வண்டி, லேட்டஸ்ட் மாடலு, குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் கிட்ட போவோம். இல்லைன்னா நாங்கள் இந்த வண்டியெல்லாம் சூஸ் பண்ண மாட்டோம். அதனால் நம்மக்கிட்ட ஒரு பிராண்ட் நியூ வண்டி இருக்குது, வந்து வந்து பார்த்து இந்த அதிர்ஷ்டமான வண்டியை நீங்கள் ஓட்டி எடுத்துகிட்டு போங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து டாட்டா 1212 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா open hitech diamond checked sheet platform, 22 feet 22 அடி வண்டி. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, ஒரே ஓனர் வண்டிங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. இந்த வண்டிக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரப்படும். நீங்கள் ஒரு தொழில் தெரியும், டிரைவிங் தெரியும், எனக்கு லோடெல்லாம் இருக்குது அப்படின்னா நேரில் வாங்க, உங்களுக்கு முன்பணமே தேவையில்லை, இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு பெரிய வண்டி தேவை, எனக்கு லோடு இருக்குது, ஆனால் முன்பணம் இல்லைன்றவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. இந்த டாட்டா 1212 உங்களுக்கு நான் தரேன், ஃபுல் ஃபினான்ஸில் தரேன். வணக்கம், நான் உங்கள் ஜிஜி டிரான்ஸ்போர்ட்லேருந்து உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். ஜிஜி டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் வண்ணாரப்பேட்டில் இருக்குது. ஒரு நல்ல வண்டி, சிறந்த வண்டி, பெஸ்ட்டு வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. என்கிட்ட வந்து குவாலிட்டி is number 1. குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியும் வந்து குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? வண்டி எடுத்தால் ஓட்டிகிட்டே இருக்கலாங்க, எந்த ஃபால்ட்டும் வைக்காது. அதே மாதிரி எல்லா வண்டியுமே வந்து ஃபுல் கரண்ட்டில் தாங்க கொடுக்குறோம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. 3 வண்டியிலுமே அப்படி தாங்க. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, இதுலேயும் 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், இதுலையும் 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. அதே மாதிரி உங்ககிட்ட திறமை இருக்குது, வண்டி ஓட்டுவீங்க, என்கிட்ட முன்பணம் இல்லைனாலும் பரவாயில்ல வாங்க. கிட்ட இருக்கிற முன்பணத்தை வச்சு நம்ம மீதி இருக்கிறத வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துட்றோம். நீங்கள் அதை வச்சு இந்த வண்டியை எடுத்து போகலாம். ஒரு நல்ல சிறந்த வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க மஸ்ட்டு குவாலிட்டி ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட, அதுக்கு நான் உங்களுக்கு கேரண்டியாக சொல்லுவேன், அது கேரண்டியும் நான் தரேன். தரமான வண்டி, குவாலிட்டியான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியான வண்டியை நாங்கள் தரோம். நன்றி, வணக்கம்.